ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ஒரு ஹெல்த்தியான banana recipe தான் செய்ய போகிறோம். வாழைப்பழமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற குழந்தைகளை கூட இதே போல் வாழைப்பழம் போலவே நீங்கள் ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா இதனுடைய அழகை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. 2 வாழைப்பழங்களை எடுத்திருக்கேன். ரஸ்தாளி வாழை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைப்பழம் அது. நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. கோதுமை மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழம் எவ்வளவு ஈரப்பதம் இருக்குது அதுக்கு ஏற்றது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைந்துக்கலாம். தண்ணி எதுவும் இதில் சேர்க்கக்கூடாது. 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு கையில் கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில் பிசைஞ்சிக்கலாம். கையில் ஒட்டாத அளவுக்கு இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் திராட்சை பழம் கொஞ்சம் வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு இப்போ உங்களுக்கே புரிஞ்சிடும். வாழைப்பழத்தை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இதே போல் கையில் திரட்டிக்குங்க. அழகாக செய்துடலாம். வாழைப்பழம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். குழந்தைகள்லாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா இதை பார்த்து ரசிப்பாங்க. இப்போ இந்த திராட்சை எதுக்கு எடுத்தேன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக அந்த திராட்சையை எடுத்துட்டு இந்த வாழைப்பழ எண்டில் லைட்டாக ஒட்ட வச்சிடலாம். அதை ஒட்ட வச்ச உடனே பார்த்தவுடனே தெரியும் இது banana தான் சொல்லிட்டு. காம்பெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளவுதான். இதே போல் எல்லாத்தையுமே செய்துக்குங்க. மொத்தமாக செய்து வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ரொம்ப சத்தானதான். கோதுமை மாவு, நெய், திராட்சை, வாழைப்பழத்தில் கேட்கவே வேணாம். அநேக சத்துக்கள் இருக்குது, நார் சத்துக்கள் நிறைந்திருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே நம்ம எதை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதே போல் நம்ம ஒரு டிசைன்ஸாக கொடுக்கும்போது அதை பார்த்துட்டு ரசித்து ஒன்றாவது கண்டிப்பாக சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. நீங்கள் சுட சுட சுட்டு போட்டுகிட்டே இருங்க, அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, காலியாகிட்டே இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே அழகாக எல்லாத்தையும் போட்டு ரெண்டு ரெண்டாக நம்ம எடுத்துட்டோம். நல்ல சத்துக்கள் நிறைந்த வாழைப்பழ ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.